தன்னை முன்னிறுத்தக்கூடியவர்கள் இதில் நிலைக்க முடியாது. தான் ஏதாவது இதிலிருந்து ஏதாவது ஒன்று பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த கட்சியில் இருக்க முடியாது. அவர்கள் விலகித்தான் ஆவார்கள். அந்த நோக்கத்தில் விலகக்கூடியவர்களை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அவர்களை வந்து நம்ம ஒன்றும் செய்ய. நான் இந்த கட்சிக்கு வந்ததுன்னா, என்னுடைய மகனார் பையன் இருக்காரு. அவர் சின்ன வயசுல ஒரு எப்படி சொல்றது, ஒரு 17, 18 வாக்கில், 2017, 18 வாக்கில் அவர் சீமானனுடைய பேச்சுக்களை கேட்டு, நான் அப்போ கொஞ்சம் எப்போதுமே நம்ம அரசியல் சம்மந்தமான விஷயங்கள் பேசுறது வீட்லேயும் பேசுவேன். அரசியல் நிகழ்வுகள் பேசும்போது ரொம்ப ஒருத்தர் நல்லா பேசுகிறார் பாப்பா, நீ அவருடைய பேச்சை கேளு அப்படின்ட்டு அவர் என்னை மாதிரியே பேசுகிறாரு. நான் வீட்டில் பேசுறதுக்கு என்னைய மாதிரி இல்லை, அண்ணன் ரொம்ப இதாக பேசுகிறாரு, அதை அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் என் பையன், நம்ம எல்லா பையனுக்கும் அப்பா தானே ஹீரோ, அதனால என்னைய ஒரு இதாக பேசி நீ சொல்கிற கருத்துலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது தான் அவர் தான் முத முத எனக்கு இந்த யூடியூப்ல அந்த லிங்க் அனுப்பிவிட்டார், அண்ணனுடைய லிங்கை. அதை நான் பார்த்து அவருடைய பேச்சு, அதனுடைய கொள்கை, அதனுடைய செயல் திட்டங்கள் எப்படி செயல்படுத்துறது, இன்னைக்கு நம்ம எப்படி திராவிட கட்சிகளால் நம்ம வீழ்ந்தோம், மொழி எப்படி இதாக அதை பார்த்து அதில் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு எனக்கு. அப்போ நான் வெளிநாடுகளில் இருந்தேன். அப்போது நான் வந்து இங்கே ஊரில் வந்து நாம் தமிழர் கட்சியில் யார் இருக்கிறா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு சரியான அடையாளங்கள் தெரியலை. அதில் பயணிக்கக்கூடிய உறவுகளை வந்து கண்டறிகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. வர ஒரு மாதம் 15 நாள் லீவில் வர்றது நான், அப்போ அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வெளிநாடுகள்லேருந்து முடிச்சுட்டு 22ன்னு நினைக்கிறேன், 2022 ஊரில் வந்திருக்கும்போது தான் இங்கே உள்ள உறவுகளை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. அதுலேருந்து கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இடைத்தேர்தல் என்றாலே வந்து ஆளுங்கட்சியின் அசுர பலம், பணபலம், அதான் அதை விட என்ன இருக்குது, பணம் என்றால் பிணம், பிணம் கூட வாயை புழக்கங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனால் மக்களுடைய இந்த வறுமையை, அவங்களுடைய தேவையை அவர்கள் சரியாக கணக்கிட்டு அதில் வந்து அவங்க வெல்றாங்க. இருந்த போதிலும் இந்த தத்துவத்தையும் நம்ம இனத்தையும் நம் மொழியையும் நம்மளுடைய வளங்களையும் காக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு தலைவன் இருக்கிறான்ட்டு இன்னைக்கு 24,000த்துக்கு மேல வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய வெற்றி. எதுவும் இல்லாம காசு கொடுக்கல, கவர்ச்சிகர வார்த்தைகளை பேசல, நாங்கள் வந்தால் இலவசம் தருவோம்னு கூட சொல்லலை. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து நம்மளை தேடி அந்த மைக் சின்னத்தை தேடி வந்து போட்டிருக்காங்கிறது ஒரு பெரிய வியப்பாகவும் இருக்குது. இந்த வியப்பு வந்து இன்னும் அதிகமாகுங்கிற நம்பிக்கையோட தான் நம்ம கட்சி இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி தான் இடைத்தேர்தல். இது வந்து ஊக்கம் அளிக்கக்கூடிய விஷயம்தான் கட்சி உடைய தம்பி பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் உறவுகளுக்கு இது ஒரு பெரிய ஊக்கமாக தான் இருக்கு. அண்ணன் வந்து அவருடைய கருத்தை ஒன்றும் சொல்லலையே, பெரியாருடைய கருத்தை எடுத்து சொல்றாரு. பெரியாரை பற்றி அவர் ஒரு கருத்து, தனிப்பட்ட ஒரு கருத்து எதையும் சொல்லில்ல. பெரியார் என்ன கருத்துக்களை சொன்னாரோ என்ன பேசினாரோ அதை பேசுறாரு. அது அப்படி பேசினாதான் அண்ணனை கொண்டு ஏகப்பட்ட இதை எத்தனையோ விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கிறோம். சொல்ற மாதிரி ஒரு பேட்டியில பாரதி ராஜா சொன்ன மாதிரி அண்ணன் கூட சீமான் கூட பேசினா பல புத்தகங்கள் படித்த ஒரு உணர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் இந்த பெரியாரிய கொள்கையில பயணித்தவர் முன்னாடி அதை படித்து தெரிந்து தெளிந்து அவர் பேசுறாருங்கிறத நான் உணர்றேன். அப்படிதான் என்னுடைய உணர்வு இருக்கு. அப்படிதான் நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளுடைய உணர்வும் இருக்குன்னு நம்புறேன். உறவுகள் ஒரு எப்படி சொல்றதுன்னா, உறவுகள் வந்து நான் வந்து அவங்கள குறைவாக பேச நான் விரும்பலை. உறவுகள் என்ன ஒரு நோக்கத்துக்காக நம்மளுடைய நோக்கத்தை ஏற்று வந்தவர்கள் தான். ஏதோ அவர்களுக்கு ஏதோ ஒரு இதுல ஏதோ ஒரு குறைபாடு தெரிகிறதா, இல்லை அவர்களுடைய பார்வையில அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரியல. இதுல இன்னும் சொல்ல போனா எப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்து நம்மை நாம் முன்னிறுத்திக்கணும், நம்ம வளரணும்னு நினைக்கிறவங்க இதுல நிலைக்க முடியாது. நம்மளை முன்னிறுத்தணும்னு நினைச்சிட்டாவே அவங்க நிலைக்கிறது ரொம்ப கஷ்டம். இனத்தை முன்னிறுத்தணும், நம்ம மொழியை முன்னிறுத்தணும், நம்மளுடைய வளத்தை காக்கணும், நம்மளுடைய நம்ம மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கணுங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட பயணித்தோம்னா இதை விட்ட வேற கட்சி கிடையாது, வேற இயக்கம் இல்லை. இன்னைக்கு கடைசி நம்பிக்கை, இந்த தமிழ் இனத்தின் கடைசி நம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானின் இந்த தலைமை, அதை ஏற்று நடக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும். அதே சமயத்துக்கு உறுதியான ஒரு எப்படி சொல்றது, உறுதியான நம்பிக்கை, நாம் வெல்வோம், எப்படியும் இந்த உண்மை ஒரு நாள் வெல்லுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட நம்ம வந்து செயல்படணும். அதான் ரொம்ப முக்கியம். அப்படி இருப்பவர்கள் அவர்கள் விலக மாட்டாங்க. கட்சியில என்ன சூழ்நிலை நடந்தாலும் இதை விட்ட வேற வழி இல்லை. இந்த அரசியலை எடுத்து செல்றதுக்கு இனி ஒருவன் வருவானாங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த இடத்துல அண்ணனுடைய இந்த அரசியல், இந்த அண்ணனுடைய, அவர் அண்ணனே சொல்றாரு, இது நான் தூக்கி சுமந்ததல்ல, என்னுடைய முன்னோர்கள் சுமந்து விட்டு சென்றதை நான் திருப்பி தான் சுமந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அதான் உண்மை. முன்னோர்கள்லாம் பெரிய பெரிய அதுக்காக பெரிய போராடி பார்த்து அவர்கள் முடியாத இந்த திராவிட பூதத்திட்ட வீழ்ந்தவர்கள், இணைந்து கரைந்தவர்கள். அப்படி போய் அப்படியே திராவிட, அதாவது எப்படி சொல்றது, திராவிடம்ங்கிறதே நம்ம வந்து இல்லாத ஒன்றை ஒரு கட்டமைச்சுக்கிட்டே வராங்க. திராவிடம்னா என்ன? அவர்கள் சொல்றது போல 5 மாநிலங்களுடைய மொழியை முன்னிறுத்தி எல்லாரும் சேர்ந்தவர்கள் திராவிடர்கள். அப்போ அப்படின்னு பார்க்க போனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம தமிழர்கள் தானே. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுருச்சு. அப்புறம் திராவிடங்கிறது அழிஞ்சிடுச்சு, முடிஞ்சுச்சு. இன்னும் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திராவிடம் திராவிடம்னு சொல்லி பிற மொழியாளர்கள் நம்மளுடைய உரிமைகளை பறித்து நமக்கு கிடைக்க வேண்டியதை அவர்கள் எடுத்துக்கொண்டு தமிழர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது தான் தமிழ் தேசியம் தேவைப்படும். தமிழர்கள் என்ற உணர்வோடு நம்ம வெகுண்டு எழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். எந்த இடத்திலும் பெரிய பெரிய பதவிகள், ஒவ்வொரு அமைச்சரவையில் பாருங்க, பிற மொழியாளர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அவர்கள் எப்படி நம்ம தமிழ் மொழியை காப்பார்கள், தமிழ் மக்களை காப்பார்கள், தமிழர்களுக்குள்ள வளத்தை காப்பார்கள்? மலையை காப்பானா, மண்ணை காப்பானா? எதையும் செய்ய முடியாது, எதையும் செய்ய மாட்டான். ஆனா அதுக்கு ஒரு கூட்டம் அதிலே பழகி போயிட்டார்கள். இவர்கள் தான் காவலர்கள்ங்கிற மாதிரி திருடங்கையிலே சாவி மாட்டின கதையா போச்சு. கொத்து சாவியை கொண்டு போய் திருடன்ட்ட கொடுத்துட்டோம். இதை மாத்துறதுக்கு ஒரே ஒரே ஒரு நம்பிக்கையா இன்னைக்கு இன்று வந்து ஒரு உறுதியா அண்ணனுடைய ஒரு பயணம் இருக்கு. அதுல இணைந்து நாங்கெல்லாம் பயணிக்கிறோம். இந்த பயணிக்கிறத பெருமையாகவும் இந்த இனத்திற்கு நாம் ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்த அந்த தாகத்தை தீர்த்ததாகத்தான் நான் நினைக்கிறேன். 2024 தங்கை கார்த்திகா பலனை எதிர்பார்த்து நம் உறவுகள் யாரும் அதில் வேலை செய்யலை. நம் இனத்தை முன்னிறுத்தி இந்த இனம் வாழ வேண்டும், எல்லோரும் போல நம்ம இனமும் வாழணும் அப்படின்னு அந்த தேர்தல் களத்தை சந்திச்சாங்க. அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இதா சொல்ல, நீங்க கேட்ட கேள்வியில எதையும் எதிர்பார்த்துங்கிற ஒரு விஷயமே வந்து பலனை எதிர்பார்த்தா இந்த கட்சியிலேயோ இந்த நாம் தமிழருடைய கொள்கைகளை முன்னிறுத்தி கொண்டு போக முடியாது. இதுல எந்த பலனையும் யாரும் எதிர்பார்க்கல.
நான் இல்லை, நம்மோடு பயணிக்கக்கூடிய உறவுகள் அனைத்தும், என்னை விடுங்க, கூலி வேலை செய்யக்கூடிய, அன்றாடம் கூலி வேலை செய்யக்கூடிய உறவுகள்ல எவ்வளோ பேர் அந்த ஒவ்வொரு ஓட்டு கேட்க போனதாக இருக்கட்டும், இந்த பேரணியாக இருக்கட்டும், இந்த இருசக்கர வாகன பேரணிகள்லாம் நடத்தணும். அதுல எல்லாம் எவ்வளவு ஆர்வத்தோட வந்து கலந்து அவங்க அவங்களுடைய பொருளாதாரத்தை எடுத்து அவங்களுடைய காசை எடுத்து அந்த இருசக்கர வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்பி அவங்க வந்து ஈடுபட்ட அதை பார்க்கும்போது ஐயோ அவங்களோட முன்னால நம்மலாம் ஒரு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் எனக்கு ஏற்பட்டுச்சு தவிர வேற ஒன்றும் எனக்கு ஏற்படல. தங்கச்சி கார்த்திகாவுடைய உழைப்பு, ஒரு பெண்ணாக இருந்து அந்த எப்படி சொல்றது, இந்த டாடா ஏஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த குட்டியான இருக்கக்கூடிய அந்த வாகனம், அதுல ஏறி நின்று ஒரு பெண்ணாக, அவங்க கொஞ்சம் உயரம் குறைவுங்கிறதுனால நாங்கள் அந்த கட்டை இந்த இதெல்லாம் பலகைகள்லாம் அமைச்சு அதை இது பண்ணோம். அது கொஞ்சம் ஒரு ஷேக்கபிளாக இருக்கும், ஒரு ஒரு சரியாக நிற்க முடியாது, ரொம்ப கவனமாக நிற்கணும். அதில் அவங்க வந்து அவ்வளவு தன்னை வருத்தி கொண்டு அதில் பயணித்தது. அவர்களுடைய உழைப்பெல்லாம் நான் ஒரு எப்படி சொல்றது, குறைத்து மதிப்பிட முடியாது. அவங்களுடைய உழைப்பெல்லாம் மிகப்பெரியது, அதற்குள்ள பலன்கள் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து திரை கவர்ச்சியை கொண்டு இன்னைக்கு நம்மளை வந்து அதை அழித்திடலாம், அதை ஒழிச்சிடலான்னு பல திரை கவர்ச்சியை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கமலஹாசன் அண்ணன் ஐயா கமலஹாசனை போட்டாங்க. இப்போ சகோதரர் விஜய் அவர்களை களத்தில் இறங்கியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு பாதிப்புண்டு சொல்றாங்க சில பேர். எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அந்த இனத்தின் விடுதலை எதிர்நோக்கி போகக்கூடிய எங்களுக்கு வந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு அந்த தீக்கு இதெல்லாம் ஒரு இரையே கிடையாது. நாங்கள் எங்களுடைய பயணம் உறுதியாக இருக்கோம், உண்மையா இருக்கோம், நேர்மையா இருக்கோங்கிறத சொல்றோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் முதல்ல ஒரு கேள்வியில நான் சொன்னேன் தானே, தன்னை முன்னிறுத்தக்கூடியவர்கள் இதுல நிலைக்க முடியாது. தான் ஏதாவது இதுல இருந்து ஏதாவது ஒண்ணு பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த கட்சியில இருக்க முடியாது. அவர்கள் விலகித்தான் ஆவார்கள். அந்த நோக்கத்தில் விலகக்கூடியவர்களை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அவர்களை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, கடந்து செல்ல வேண்டியதுதான். ஒரு அவர்களுக்கே ஒரு எல்லா மனிதனும் எல்லா நேரமும் சரியா இருந்துட மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மனிதனுடைய சிந்தனையை தவறு செய்து அதிலிருந்து திருந்தி அனுபவம் பெற்று வருவதுதான் மனிதனுடைய, அதான் தவறு செய்து தவறிலிருந்து தான் அனுபவம், அனுபவத்திலிருந்து தான் அறிவு. டக்குன்னு இப்படி வந்திருப்பாங்க ஒரு இளைஞர்கள், ஒரு 4 பேர் 5 பேர் இந்த மாதிரி விலகி இருக்கலாம். சரியான அந்த உணர்வுகளை, சரியான விஷயங்களை புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம்தான். நாம் எதற்காக இந்த கட்சிக்கு வந்தோங்கிற ஒரு அடிப்படை என்னன்னா, முக்கியமா இந்த இனத்தின் விடுதலை. இதை முன்னிறுத்தி வரக்கூடிய யாரும் ஒருபோதும் இந்த இதை விட்டு வெளியாக மாட்டாங்க. இன்னைக்கு வந்துக்கிட்டு இலவசம், காசு, அண்ணா சொன்ன மாதிரி காந்தியை காட்டி தான் இன்னைக்கு வந்துக்கிட்டு அரசியல் தேர்தல் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த காந்தியை எல்லாத்தையும் சேர்த்துடுறாங்க ஒரு பக்கமா கொண்டு போய். திட்டம் தீட்டி திருடுற கூட்டம் இருக்குது, ஒதுக்குது பதுக்குது. அந்த காசை திருப்பி மக்களுக்கு கொஞ்சம் இறச்சி விட்டு மறுபடியும் அந்த அதிகாரத்தை, பதவியை அனுபவிக்குது. இப்படி இருக்கிற கூட்டத்திட்ட நம்ம வந்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு, எப்படி சொல்றது, மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு சூழ்நிலையில தான் இந்த சத்தியத்தை கொண்டு போறோம். சத்தியம் எப்படியும் வெல்லுங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம். கண்டிப்பா வெல்லும், மக்கள் மாறுவாங்க. 2026 பிரகாசமா இருக்குது. அண்ணன் பல வியூகங்களை அமைச்சுக்கிட்டு வராரு. அண்ணனுடைய பேச்சுகளை கேட்கிறோம். நாங்களும் இணைந்து எங்களால் முடிந்த அனைத்து, எங்களால் எவ்வளவு உழைக்க முடியுமோ கட்சிக்காக, அதை எப்படி எங்களுடைய உழைப்பை வாக்காக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு உழைக்க நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம். விலகியவர்கள் விலகட்டும், இணையக்கூடியவர்கள் ஆயிரம் இருக்கிறார்கள். இவர்கள் சொல்வது போல் 200 பேர் விலகினால் 2000 பேர் இணைகிறார்கள். அதை மறந்துடுறாங்க. அதாவது ஒரு இதுல காமிக்கிற மாதிரி தான் திமுகவுடைய கட்சியில உள்ளவங்களையே திருப்பி நாம் தமிழரா மாத்தி இவர்கள் எல்லாம் நாம் தமிழர் மறுபடியும் திமுக வராங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான எப்படி சொல்றது, உளவியலா இருக்கக்கூடியவர்களை இவங்க டவுன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. உளவியலா இவங்களுக்கு இந்த இது, அந்த உளவியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் தான் இதுல இருக்கக்கூடிய 35 லட்சம் வாக்குகளும். இப்போ நம்ம நாகை தொகுதியில நம்ம வந்துட்டு பெற்ற வாக்குகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1,31,295 வாக்குகளை ஏதோ ஏறக்குறைய அப்படி வாக்குகள் பெற்றிருக்கோம். இந்த வாக்குகள் குறையவோ குறையாது. இதில் இந்த வாக்குகள் எப்படின்னா உணர்ந்து தெளிந்து சரிடா, இதுதான் சரியான ஒரு அரசியல், அரசியல் கட்சி, இது நமக்கான அரசியல் அப்படின்னு தெளிந்து வாக்களித்த மக்கள் இது.
அதுல வந்துகிட்டு 200 பேர் போனா நம்ம அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாகை தொகுதியில 1,31,200 சுற்ற பேர்ல ஒரு 200 பேர் போயிட்டாங்கன்னா அடுத்த தேர்தலில் பாருங்க, 26ல பாருங்க, நம்ம வெல்ற ஒரு நிலையில இருக்கிறோம். நாகை தொகுதி நமதாக்குற ஒரு முயற்சியில கண்டிப்பா நம்ம இறங்குவோம். அதுக்குள்ள வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயம் வெல்வோம். புரட்சி ஒரு நாள் வெல்லும், அது வென்றே தீரும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, நன்றி.